ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலை வாய்ப்பு செய்திகள் மட்டும் தான் கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ, ஒரு அறக்கட்டளை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்குறோம். இந்த அறக்கட்டளை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. வயதானவங்க, படுக்கையில் இருக்கவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப அருமையாக அவங்கள பார்த்துக்கிட்டு மனநல பாதிக்கப்பட்டவங்கள அவங்கள க்யூர் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் நாம நாமக்கல்லில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கடைசியில் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த ஒரு இதை நீங்கள் பயன்படுத்திங்க. வயசானவங்கள நீங்கள் பார்த்துக்க முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னாக்கா அவங்களையும் இவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. முதியோர்களுக்கு ரொம்ப அன்பாகவும் அவங்களோட அரவணைப்பும் ரொம்ப அருமையாக இருக்குது. நான் போயிட்டு இந்த இடத்த விசிட் பண்ணேன். ரொம்ப அருமையாக பார்த்துக்கிறாங்க முதியோர்களை. வீட்டில் நீங்கள் முதியோர்களை பார்த்துக்க முடியலைன்னு நினைக்கிறவங்க, வீட்டில் முதியோர்களை பார்த்துக்க முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து விடுங்க, இந்த அறக்கட்டளையில் விடுங்க, கண்டிப்பாக பார்த்துக்குவாங்க. படுக்கையிலே இருக்கிறவங்க, ரொம்ப நாள் படுக்கையில் இருக்கவங்க, அவங்களையும் பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா அவங்களையும் இவங்க பார்த்துக்குவாங்க. மனநல பாதிக்கப்பட்டவங்களையும் சரிப்படுத்தி கொடுக்குறாங்க, குணப்படுத்தி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய காண்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு சேவை போல் தான் நம்ம சேனல் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு இதே மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் ஏரியாவில் யார் இருந்தாலும் சரி அவங்கள பாதுகாக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த அறக்கட்டளையில் கொண்டாந்து விடுங்க. மீண்டும் நம்ம உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் உங்கள் ரிலேட்டிவ் உங்கள் சர்க்கிளில் தெரிஞ்சவங்க யாருக்காக இருந்தாலும் இந்த வீடியோவை தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு அறக்கட்டளை தான் இது. முதியோர்களை கண்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. மனநல பாதிக்கப்பட்டவங்களையும் பார்த்துக்கிறாங்க. உள்ளே வந்து அவங்களே மருத்துவ வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. உணவு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்குது. மூணு வேளையும் தரமான உணவு கொடுக்குறாங்க. நல்ல ஒரு அரவணைப்போடு பார்த்துக்கிறாங்க. இங்கே இந்த இந்த இடத்துக்கு இந்த அறக்கட்டளைக்கு அவங்க வந்துட்டாலே திருப்பி போய் நீங்கள் கூப்பிட்டா கூட அவங்க வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பார்த்துக்கிறாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப சிரமப்பட்டீங்க, முதியோர்களை பார்க்க முடியல, ரெண்டு பேருமே ஜாப்புக்கு போகிறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு இடத்த வந்து இந்த ஒரு வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே. நின்றால் போதாமா?